வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் பேரூராட்சியில் அமைந்திருக்கும் அற்புத அன்னை மழைமலை மாதா திருக்கோவில் தரிசனம். மலையின் மீது இயேசுபிரான் அமர்ந்து மக்களுக்கு சொற்பொழிவு ஆற்றியதாக பைபிள் கூறுகிறது. இதோ இந்த மலையின் மீது இயேசுபிரான் சிலுவை அமைத்து அவரது சன்னிதானத்தில் தினந்தினம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து ஜெபித்து வேண்டி வணங்கிச் செல்வது கண்கொள்ளா காட்சியாகும். ஆயிரக்கணக்கான பக்தர்களின் வருகையால் மெழுகுத்திரிகள் ஏற்றப்பட்டு உருகி ஆறாக ஓடிய காட்சியைத்தான் நாம் பார்க்கிறோம். இதோ இந்த குன்றின் மீது திரும்புமிடமெல்லாம் அன்னை மரியின் அற்புத பாலனின் திருவுருவச் சிலைகள் எத்தனை அழகாகவும் நேர்த்தியாகவும் நிறுவியிருக்கிறார்கள். தேசிய நெடுஞ்சாலையில் பயணிக்கும் போதே பயணிக்கும் அனைவரையும் ஆசிர்வதித்து வழி அனுப்புவதும் ஆசிர்வதிக்க வரவேற்பதுமாக இந்த திருவுருவச் சிலைகள் நமக்கு காட்சியளிக்கின்றன. அப்படி அற்புதமாக வடிவமைத்திருக்கிறார்கள் இந்த குறும் மலையை. பசுமை சூழ்ந்த வயல்வெளிகள், அழகிய நிலப்பரப்பு. இதோ அருகில் உள்ள குன்றின் மீது சிவபெருமான் ஆலயமும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இந்த கிராமவாசிகள். இப்படி மதங்களை கடந்து அனைத்து மதத்தினருக்கும் மனமுவந்து இடமளித்து வணங்கி வரவேற்பது நமது கலாச்சார பண்பாடாகும். அதை இங்கே நம்மால் கண்கூடாக காண முடிகிறது. அச்சரப்பாக்கம் மலையின் மீது உச்சியில் அமைந்திருக்கும் அன்னையின் ஆலயத்திற்குள் செல்கிறோம். இது ஓர் அமைதியான, ரம்மியமான, அலாதியான இடமாக காணப்படுகிறது. ஜெபிப்பதற்கும் மனமுருகி வேண்டுவதற்கும் அன்னையிடம் மண்டியிட்டு அனைத்தையும் இறக்குவதற்கும் ஓர் அற்புதமான இடமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. அப்படி அமைந்த அழகிய ஆலயத்திற்கு வாருங்கள் நண்பர்களே.
எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த இயேசுபிரான் திருவுருவங்களாக இங்கே நிர்மாணித்திருக்கிறார்கள். அப்படி அற்புதமான ஓர் பக்தி திருத்தலம். யாத்ரீகர்களின் திருப்பயணத்திற்கு பெரும் தீனி போடும் பெரும் பாக்கியமான ஒரு ஆலயமாகும் இது. இதோ மலையின் உச்சியில் இருக்கும் அன்னை மரியின் திருவுருவச் சிலை. அருமை நண்பர்களே, நாம் தொடர்ந்து செல்லும் பயணங்களை இப்படி காட்சிகளாக உங்கள் கண்முன்னே வைக்கிறோம். தொடர்ந்து பயணிப்போம், பயணங்களில் ஒன்று சேர்வோம், இயற்கையை ரசிப்போம், இறைவனை போற்றுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.